Hi friends, இது tamil storybox paradize. இது நம்ம யூடியூப் சேனல். இந்த சேனலில் போடக்கூடிய எல்லா கதைகளும் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கலாம். ஓகேவா? இந்த வீடியோவில் அந்த கதைகள்லாம் கேட்டுட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் ஒரு குட்டி காமெடி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். நகைச்சுவை கதை, துப்பறியும் நிபுணர், படித்ததில் சிரித்த சிறுகதை. துப்பறியும் நிபுணர் நகைச்சுவை கதை. துப்பறியும் நிபுணர் வேலைக்கான இன்டர்வியூ அது. வந்திருந்த மூன்று பேருமே மிகுந்த அறிவாளிகள்தான். முதல் அறிவாளி உள்ளே அழைக்கப்பட்டார். அவரிடம் ஒரு புகைப்படம் காட்டப்பட்டது. ஒரு நபரின் பக்கவாட்டிலிருந்து எடுத்த படம் அது. இவன் ஒரு கிரிமினல், இவனை கரெக்டா ஞாபகம் வச்சுக்க எதை அடையாளமா எடுத்துக்குவீங்க என்று கேட்டார் இன்டர்வியூ செய்த அதிகாரி. அறிவாளி சற்றும் தாமதிக்காமல் சொன்னார், அவனுக்கு ஒரு கண்ணு தான் இருக்கு, ஈஸியா பிடிச்சிடலாம் சார். அதிகாரிக்கு கோபம் வந்துவிட்டது. இது என்ன முட்டாள்தனம், பக்கவாட்டில் எடுக்கப்பட்ட படத்தில் ஒரு கண்ணுதானே தெரியும், அவனுக்கு இன்னொரு கண் இருக்காதுன்னு எப்படி முடிவு செய்யலாம் என்று அவனை எகிரிவிட்டு அடுத்த அறிவாளியை அழைத்தார். அவரிடமும் அதே புகைப்படம், அதே கேள்வி. ஆ, இவனுக்கு ஒரு காது தானே இருக்கு, இந்த அடையாளம் போதுமே என்றார் அந்த இரண்டாவது அறிவாளி. அதிகாரி தன் தலையில் தானே குட்டிக்கொண்டு அவரை துரத்தி விட்டார். மூன்றாவது அறிவாளி வந்தார். கேள்வியையும் புகைப்படத்தையும் சில வினாடிகள் மனதில் ஓடவிட்டவர், அவன் கான்டாக்ட் லென்ஸ் போட்டிருக்கான் சார் என்றார். அதிகாரிக்கு அது புதிராக இருந்தது. இது உண்மையாக இருக்குமோ என்று அந்த கிரிமினலின் பழைய ரெக்கார்டுகளை புரட்டினார். என்ன ஆச்சரியம், அவன் கான்டாக்ட் லென்ஸ் அணியும் பழக்கம் உள்ளவன் தான். என்னால நம்பவே முடியல. அற்புதம், அது எப்படி அவ்வளவு கரெக்டா அவன் கான்டாக்ட் லென்ஸ் தான் போட்டிருக்கான்னு சொன்னீங்க என்று கேட்டார் அதிகாரி. அந்த மூன்றாவது அறிவாளி சொன்னார், இதில் என்ன இருக்கு சார், அவனால சாதாரண கண்ணாடி அணிய முடியாதே, அவனுக்கு ஒரு காது ஒரு கண்ணு தானே இருக்கு. துப்பறியும் நிபுணர் நகைச்சுவை சிறுகதை முற்றும்.